அந்த ரித்தன்யாவோட தற்கொலை அந்த விஷயத்துல அவங்க பெற்றோர் சொல்றது என்னன்னா, அவர் ரொம்ப செக்ஷுவல் அப்யூஸ் பண்ணாரு, செக்ஸை வந்து வேற மாதிரி அவர் எதிர்பார்க்குற மாதிரி பண்ண சொன்னாரு. அவங்க வார்த்தையில சொல்லணும்னா, என் பெண் என்ன நாயா அவர் சொல்றதெல்லாம் பண்றதுக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரியான விஷயங்களை எதிர்கொள்றதுக்கு ஒரு பெண் என்ன பண்ணணும்?
ஸோ இது நாங்கள் ரொம்ப காமனாக பார்க்குற விஷயம். இந்த பர்டிகுலர் கேஸில் இது நடந்ததான்னு எனக்கு தெரியாது. I am not privy to that information. But பொதுவாக நாங்கள் என்ன பார்க்குறோம்னா, இப்போ ஆண்கள் நிறைய பேர் அவங்க சின்ன வயசுல 13 வயசுலேருந்து போனோகிராஃப் பார்த்து வளர்றதுனால அவங்க நிறைய ஓரல் செக்ஸ் காட்சிகளை தான் பார்த்துருக்குறாங்க. நிறைய ஆண்களுக்கு செக்ஸுன்னு அவங்க சொல்கிறதே ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக அவங்க மனசில் என்ன இருக்குன்னா, இந்த பெண் தனக்கு வந்து இந்த ஃபெலோஷேட் பண்ணி விடணும், ஓரல் செக்ஸ் பண்ணணும், அதான் இருக்கிறதுலே பெரிய இன்பம்ன்ற மாதிரி இந்த ஆண்கள் குழந்தை பருவத்துலேருந்து அப்படி வளர்ந்துட்டதுனால திருமணமான உடனே சில ஆண்கள் வந்து அவங்க மனைவியர்கிட்ட இதை கேட்குறாங்க, நீ வந்து எனக்கு இப்படி தான் பண்ணணும் தெரியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த பெண்கள் ஐயோ எனக்கு அது இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், எனக்கு அருவருப்பா இருக்கு, இப்படிலாம் யாராவது பண்ணுவாங்களா, என்னை போய் இப்படி பண்ண சொல்றியே அப்படிலாம் இந்த பெண்கள் மறுக்க தான் செய்கிறாங்க. அப்போ அந்த ஆண்கள் என்ன சொல்றாங்கன்னா, அதை அந்த பொண்ணை க்ரூம் பண்றது, இல்லை இல்லை எல்லாரும் தான் பண்றாங்க, உனக்கு தான் தெரியல, உனக்கு தான் துப்பு இல்லை, உனக்கு தான் அறிவு இல்லை, நீ மாடர்ன் இல்லை, நீ வந்து கிவிங் பர்சன் கிடையாது, இப்படிதான் உண்மையிலே என் மேல லவ் இருந்தா நீ நான் சொல்றதெல்லாம் செய்யணும், அதுதானே தமிழ் பெண்ணுக்கு லட்சணம் இப்படிலாம் சொல்லி, உண்மையிலே நீ என்னை காதலிக்கலையா, எனக்காக செய்யலைன்னா அவர் எவனுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்படிலாம் அந்த பெண்ணை ஷேம் பண்ணி அந்த பெண்ணை எப்படியாவது கோர்ஸ் பண்ணி இந்த மாதிரி அப்நார்மல் செக்ஷுவாலிட்டியில ஈடுபடுத்துறாங்க.
ஆமா, உண்மையாவே காதலிச்சா.
கன்சல்டேஷன் வரும்போது நாங்கள் சொல்கிறோம் இது அப்நார்மல் செக்ஸ்ன்னு சொல்லும்போது ஆண்கள் வந்து எங்ககிட்ட நிறைய தர்க்கத்துக்கு வராங்க. அது எப்படி அப்நார்மல், இந்த உலகம் ஃபுல்லாக இது நடக்குதுல்ல, இது அப்நார்மலாக எப்படி இருக்க முடியும் அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
இல்ல, இன்னொன்னு சொல்ல போனா ஓஷோ சொல்ற மாதிரி செக்ஸ் என்பது ஒரு தெய்வீக நிலை, அதை அனுபவிக்கணும்.
அதெல்லாம் மிருகங்கள்லாம் அப்படி இல்லை சார். அதுல ஓவர் இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க அது மாதிரி ஓவர் பில்டப் பண்ணி கவிதை கவிதையா எழுதி அதை கவிதைத்துவம் மாதிரி கொண்டு வருவாங்க. எல்லா கடவுள் நிலையை அடைய விரும்புறவங்க பல விதங்கள்ல அந்த மெடிடேட்டிவ் ஸ்டேட்டை அடைய முடியும். காமம் மட்டும்தான் அதுக்கு வழின்னு இல்லை. இயல்பான நடைமுறை வாழ்க்கையில நம்ம சரி அனைத்து வேலைகளிலும் அந்த மாதிரி ஒரு ஜென் ஸ்டேட்டுக்கு நம்மளால போக முடியும். ஸோ இப்போ இதுல இஷ்யூ என்னன்னா, இப்போ நிறைய பெண்கள் இது வெளியில பேசாம இருக்கிறதுக்கு காரணம் அதுக்கான லாங்குவேஜ் நமக்கு இல்லை. அது எப்படி பேசணுன்றது இந்த பெண்களுக்கு தெரியல, யார்கிட்ட போய் பேசணும்னு தெரியல. நல்லா நிறைய மேரேஜஸ்ல பெண்கள் வந்து இந்த மாதிரி செக்ஷுவலி அப்யூஸ் செய்யப்படுறாங்க.
வெளியே சொல்றது எப்படி?
ஒரு மொலஸ்டேஷன், ஒரு ரேப், அது மாதிரிலாம் மேரிட்டல் ரேப் மாதிரி நடக்குது. நான் உன்னை இப்படி அடிச்சு சந்தோஷப்படுவேன், உன்னை கட்டி போட்டு சந்தோஷப்படுவேன், இந்த மாதிரிலாம் இருக்கு, நம்ம ட்ரை பண்ணணும், இது உனக்கு தெரியாதா, இது உனக்கு தெரியாதா, நான் சொல்லித்தரேன், நான் சொல்லித்தரேன் அப்படின்னு பெண்களை ஆண்கள் நிறைய டைம்ல இது மாதிரி அப்யூஸ் பண்றாங்க.
இன்னும் சிலர் சொல்றதை கேட்டிருக்கேன், அதுக்கு தானே கல்யாணம் பண்ண.
இதெல்லாம் மனைவி என்பவள் கட்டிலில் வேசியாக இருக்க வேண்டாமா அப்படின்லாம் சொல்றாங்க. இதுக்கெல்லாம் மட்டும் நல்லா வியாக்கியானமா பேசுறாங்க சார் நம்ம பசங்க. இதை விட கொடூரமான சம்பவங்கள் என்னன்னா, சில ஆண்கள் என்ன நினைக்கிறாங்கன்னா, நீ யார் கூடயாவது போய் இருக்கிறத நான் பார்க்கணும், நீ போய் அப்படி இருந்துட்டு வந்துட்டு எனக்கு விவரமா சொல்லு, இல்லை என்கிட்ட இப்படி கெட்ட வார்த்தை பேசு, இல்லை நீ இவன் கூட இருந்ததா கற்பனை பண்ணி என்கிட்ட பேசு, அவங்க கூட இருந்ததா அந்த கூடாத உறவுகள்லாம் கற்பனை பண்ணி எனக்கு பேசிட்டே இரு, அப்போதான் எனக்கு வரும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து யாருமே இதை பத்தி சொல்றது இல்லை. இப்பெல்லாம் ஒருத்தன் பேசினான்னா அப்நார்மலா இருக்கான், அவனை ட்ரீட்மெண்ட்டுக்கு அனுப்பு, அவனோடலாம் குப்பை கொட்டணும்னு உனக்கு அவசியம் இல்லை, அவன் தான் குப்பை, அவனை கொட்டிட்டு வந்துடுறேன்னு பெண்களுக்கு நம்ம சொல்றது இல்லைல்ல. நம்ம பெண்கள் வந்து எப்படியாவது இந்த கல்யாணத்தை காப்பாற்றணும், நான் இந்த மாதிரி கல்யாணத்துல ஏமாந்துட்டேன், தோத்துட்டேன், இந்த ஆள் சரியில்லைன்றது வெளில சொன்னா என்ன மதிக்க மாட்டாங்க, என்ன பிழைக்க தெரியாதவன்னு சொல்லிடுவாங்க, எனக்கு இது அவமானம் ஆயிடும், அதனால இதை வெளியில சொல்லாம எப்படியாவது அவனை நல்லபடியா நான் ஆக்கிடணும், அன்பை கொடுத்து அவன் கேட்கறதெல்லாம் கொடுத்து படிப்படியா அவனை நான் ட்ரீட் பண்ணி அவங்க என்னவோ தெரபிஸ்ட் மாதிரி அவரை சரி பண்றதா அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க. The woman is not a rehabilitation center இல்ல. இவங்கெல்லாம் தப்பு தப்பா வளருவாங்க, நம்ம திருத்தி திருத்தி சரி பண்ணணுமா? அது நம்ம வேலை கிடையாது.
இல்ல பைபிள்ல கூட இருக்குல்ல, அன்பு சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் தாங்கும்.
என்னன்னு எல்லாம் ஒரு அளவு தான் சார். அப்நார்மாலிட்டி எல்லாம் சகிக்கிறது அன்பு இல்லை, ஏமாளித்தனம். அவரோட அப்நார்மாலிட்டி இந்த பொண்ணு ஏன் சகிக்கணும்? அவசியம் இல்லையே. அதற்காக பெற்றோர்கள் பெண்களை பெற்று வளர்ப்பதில்லை. எவனோ ஒருத்தனோட அப்நார்மாலிட்டி, அவனோட பாராஃபிலியா, அவனோட டீவியேஷன், அவனோட பர்வர்ஷனுக்கெல்லாம் இந்த பொண்ணு தான் பலியாகணுமா? அதற்காக நாங்கள் பெண் குழந்தைகளை பெற்று வச்சுட்டு இருக்கோம்னு அம்மாக்களுக்கு வயிறு எரியும் இல்லை. அவங்க பொண்ணை இப்படி அனுப்புவாங்களா? அவங்க பையனை எங்க பையனுக்கு அனுப்புங்க, உங்க பொண்ணு வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் பண்ணணும்னா அவங்க எதால் அடிப்பாங்க? இன்னொருத்தர் வீட்டு பொண்ணுன்னா அவ்வளோ இலக்காரமா அவங்களுக்கு. அப்போ பொதுவாக நம்ம பெண்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, செக்ஸ்லேயே அப்நார்மல் பிஹேவியர்னு கொஞ்சம் இருக்கு. உங்கள் கணவன், காதலன், சிச்சுவேஷன்ஷிப்ல இருக்கிறவன் எவனா இருந்தாலும் உங்களை அப்நார்மலான காரியங்கள் செய்ய சொன்னா தயவுசெய்து டபுள் ஸ்ட்ராங்காக நோன்னு சொல்லுங்க. இது செய்யலைன்னா எனக்கு பெண்மை இல்லைன்னு சொல்லிடுவான், என்னை ஷேம் பண்ணிடுவான், என்னை பாடி ஷேம் பண்ணிடுவான், அதை பண்ணிடுவான், இதை பண்ணிடுவான். இதெல்லாம் கோர்ஷன், பல விதங்கள்ல வற்புறுத்துறாங்க. அதெல்லாம் அதுக்கெல்லாம் இணங்கக்கூடாது. இருந்தா இரு, இல்லைன்னா போயினே இரு, இல்லை நானே நல்லா தான் இருப்பேன், என்னாலே சுயமா இருக்க முடியும்ன்ற எண்ணப்பாடுக்கு பெண்கள் வரணும்ல.
சரி, ஒரு ஆணோட எதிர்பார்ப்பு இப்ப பெண், அது பெண்ணும் விரும்புனா செய்யலாமா?
சில பெண்கள், பெரும்பாலான பெண்கள் இதெல்லாம் விரும்புறது இல்லை சார். ஏன்னா இது இயற்கையிலே இது அப்நார்மல். ஆனா அவங்கள கற்பித்து இதெல்லாம் நீ கூட தான் என்ஜாய் பண்ணுவேன், இது உனக்கே பயங்கரமா இருக்கும்னு சொன்னா பெண்கள் ஒருவேளை அப்படி இருக்கும் போல இருக்கேன்னு சஜஸ்டபிளா இருப்பாங்க. எனக்கு தெரிந்து 99% பெண்கள் இது விரும்புறதே கிடையாது. வேற
இல்ல ஓரல் செக்ஸ்ன்றதே அப்நார்மலா?
Oral sex as foreplay, part of foreplay, ஒரு ப்ரொசீஜரா அது ஓகே, அதே தான் முடிவு, அதுல தான் போய் முடிக்கணும், அப்படிதான் முடிச்சாகணும், அப்பதான் எனக்கு ப்ளஷர் வரும்னு ஒரு ஆண் நிர்பந்தப்படுத்தினா அது அப்நார்மல். அப்போ இந்த பெண்களை இந்த ஆண்கள் ஏன் இதை செய்ய வைக்கிறாங்கன்னா, அவங்களுக்கு எக்ஸ்போஷர் இல்லை, அவங்களுக்கு அவ்வளோதான் தெரிஞ்சிருக்கு, அவங்களுக்கு நிஜமான கலவியல்னா என்னன்னு தெரியல, அவங்களுக்கு தெரிஞ்ச தூண்டை வச்சு அவங்க இப்படிதான் இப்படிதான் சொல்லிட்டு இருக்காங்க. நீங்க போய் அதை செய்யுங்களேன்னா அதெல்லாம் செய்ய மாட்டாங்க. இதை செய்வதற்கு எதற்கு சார் ஒரு பெண்?
இதுக்கு ஒரு பெண் இருக்கணும்னு பெண்ணு,
இப்ப நிறைய நாடுகள்ல செக்ஸ் டாய்ஸ்லாம் வந்துருச்சு இல்ல?
இது ஒரு பெண்ணுக்கு நடக்கிற மிகப்பெரிய அநீதி இல்லை. இதை செய்வதற்கு ஒரு பெண்ணை நீங்க கல்யாணம் பண்ணிட்டு அந்த பெண்ணை இந்த பொண்ணு எல்லாம் செய்துட்டு இதையும் வந்து சர்வீஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்கணும்னா உங்களுக்கு வெளியில போய் காசு கொடுக்கறதுக்கு முடியல. இப்போ ஓசியிலே ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு கல்யாண செலவெல்லாம் பண்ணிட்டு வரும், அதை நீங்க அப்யூஸ் பண்ணுவீங்கன்னா இது ஒரு ஹையஸ்ட் லெவல் ஆஃப் அப்யூஸ். இது வெளியில போய் செய்தா அது இன்டீசென்ட் செக்ஷுவல் பிஹேவியர் தானே புக் அது கேஸு. வீட்டில் மனைவியை செய்ய அந்த பெண் விரும்பாத போது இந்த பெண் எப்படி போய் வெளியில சொல்லும்? எங்க வீட்டுக்காரர் வித்தியாசமா கேட்குறாருன்னா இதை பத்தி பேசுறதுக்கான லாங்குவேஜ் இல்லை இல்லை.
யாருகிட்ட சொல்லுவாங்க?
அப்படியே சப்போஸ் இந்த பெண் போய் சொல்றான்னு வச்சுக்கோங்களேன், என் ஒருவனுக்கு ஒருத்தின்னு இதெல்லாம் செய்யணுமான்னு ஒரு அப்பா சொன்னான்னா அந்த பொண்ணு எங்க போய் நிற்கும்? இந்த அப்பா கிட்ட சொன்னதுக்கு நான் போய் தொலைவேன்னு தானே அந்த பொண்ணு நினைக்கும். அந்த பெண்களுக்கு தான் நம்ம சொல்றோம், உங்க அப்பா சரியில்லைன்னா பரவாயில்ல, இந்த உலகத்துல எல்லா அப்பாவும் அப்படி இருக்க மாட்டாங்க, நீ ஒரு தைரியமான பெண் தானே, நீ ஸ்ட்ராங்காக ஏஞ்சின்னு இல்லை, உனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு விமன் ஹெல்ப் லைன்ஸ் இருக்குது, ஃபோன் பண்ணால் எடுக்கிறதுக்கு அத்தனை சென்டர்ஸ் இருக்குது, சும்மா ஒரு ட்ரெயின் ஏறி பக்கத்தில் இருக்கிற டவுனுக்கு போனால் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளோ பேர் உதவிக்கு வருவாங்க, ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட ரெஜிஸ்டர் ஆகிடும். இதற்கெல்லாம் நிறைய வழிகள் இருக்கின்றதுனால பெண்கள் எந்த சமயத்திலையும் ஒரு சாவை ஒரு முடிவுன்னு எடுக்கவே கூடாது. தனித்து ஒரு பெண்ணால் வாழ முடியும். நிறைய பெண்கள் அதுக்கு உதாரணமாக இருக்கிறாங்க. இதற்காக இந்த கோழைத்தனங்கள்லாம் பெண்கள் நினச்சி கூட பார்க்கக்கூடாது.
இல்ல முடிஞ்ச அளவுக்கு சொல்றோம்.
அப்போ நம்ம பெண்களுக்கு தான் திரும்ப திரும்ப அட்வைஸ் கொடுக்குறோமா, நீ இதை இப்படி நீ தான் அம்மா இப்படி இருக்கணும், நீ தான் அப்படி இருக்கணும்னு சொல்றது தப்பு.
அவங்க தான் வாழ்க்கையை தியாகம் பண்ணணுமா?
ஆண்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? ஆண்களுக்கு முக்கியமான விஷயம், நம்ம ஒரு பெண்ணை திருமணம் செய்துட்டு வந்தா இது ஆண்மையோட முழுமையே அதுதான். என்னை நம்பி ஒருத்தி வந்திருக்கா, அவளை வச்சு காப்பாத்துறதுக்கு எனக்கு வக்கு இருக்கு, என் பொண்டாட்டியோட நான் சந்தோஷமா இருப்பேன், அவளுக்கு நான் கலவியல் இன்பம் தருவேன், என்னால என் மனைவி சந்தோஷம் அடைகிறாள், அவள் மனது பூர்த்தி அடைகிறதுன்னா அதுதான் ஆண்மை. அவளை நான் இப்படிலாம் யூஸ் பண்ணிப்பேன், எப்படிலாம் யூஸ் பண்ணிப்பேன்னா அதெல்லாம் ஆண்மை இல்லை, அதெல்லாம் கயமை. ஒரு பொண்ணை யூஸ் பண்ணி தான் நீங்க வாழ்வீங்கன்னா நீங்க அப்பெல்லாம் என்னத்துக்கு வாழ்றீங்க? அப்போ இதெல்லாம் ஒரு அப்நார்மல் பிஹேவியர்ன்றது ஆண்களுக்கு நம்ம திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதா இருக்கு. முழுமையான ஆண்மைனா என்னன்னு இது வரைக்கும் நம்ம பேசணுமா? நீங்க கூட என்ன பேச விட மாட்டீங்களா?
முழுமையான ஆண்மைனா என்ன?
முழுமையான ஆண்மைனா taking responsibility for other people. ஒரு டிராஃபிக் ஜாம் ஆகுது, ஒருத்தர் இறங்கி போய் தன் வண்டியை விட்டு இறங்கி போய் நீ இப்படி போ, லெஃப்ட்ல போ, ரைட்ல போ, இப்படி பண்ணுன்னு சொல்றாங்களே, அதுதான் ஆண்மை. இது பப்ளிக் லைஃப்ல. பர்சனல் லைஃப்ல இந்த குடும்பத்துக்கு ஓகே, இது இப்படி பே பண்ணணுமா, இது இந்த தேதிக்குள்ளே பண்ணணுமா, இங்கே கரண்ட் பில்லு கட்டணுமா, லைட்டு ஃபியூஸ் ஆயிடுச்சா நான் பொறுப்பெடுத்துக்கிறேன்னு ஒருத்தவங்க சொன்னா அது ஆண்மை.
இல்ல, அதை தாண்டி எமோஷன்ஸ் இருக்குல்ல, விருப்பங்கள் இருக்கு.
இது அப்புறம் நெக்ஸ்ட் லெவல், இன்னைக்கு என்ன செய்யணும், நம்ம நான் லீடராக இருக்கேன், நான் பொசிஷன் எடுத்து சொல்றேன், இது பண்ணலாம் வா எல்லாரும் சேர்ந்து பண்ணலாம்னு அந்த லீடர்ஷிப் எந்த லெவல்லையும், சமையலாக இருக்கட்டும், குடும்ப பராமரிப்பாக இருக்கட்டும், குடும்ப சேமிப்பாக இருக்கட்டும், நகை கட்டும் திட்டமாக இருக்கட்டும், எல்லாத்துலேயும் ஆண் முதன்மை எடுக்கும்போது நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்னு முனைப்பு எடுக்கும்போது அது ஆண்மை. அப்போ கட்டிலில் ஆண்மை என்றால் என்ன? உன்னை நான் சந்தோஷப்படுத்துறேன் பாருன்னு சொன்னாதான் ஆண்மை. என்ன நீ சந்தோஷப்படுத்து, நான் சோம்பேறி மாதிரி இப்படி உட்கார்ந்து இருப்பேன், நீ வந்து இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொன்னா அது ஆண்மை இல்லைல்ல.
அது டேபிள் சேர் மாதிரி உட்காந்துன்னு இருக்கிறது. நான் எதுவும் செய்ய மாட்டேன், நீ ஏன் எல்லாம் எனக்கு பண்ணு அப்படின்னு சொன்னால் அதில் ரெசிப்ரோசிட்டியே இல்லைல்ல. அப்போ இதுதான் எக்ஸ்ப்ளாய்டேஷன். இங்கே எந்த பெண்ணையும் ஒரு ஆண் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறது ஆண்மை கேடு தானே. இது கூட முடியல, நீ எல்லாம் ஆம்பளை ஏன்பா சொல்றேன்னு எல்லாரும் கேட்பாங்களே பப்ளிக்ல.